மோதிரத்து படிங்கப்பா. தம்பி தாண்டி வைப்பா. நீ மிஷினு கையில் வச்சிருக்கியா? மாறி
சின்ன மாட்டுக்கு ஒன்பது வண்டி சீட்டு எடுக்க வாங்க. சீட்டு கொடுக்க போறோம்னே. Vanamamalai Perumal S P hotel S I Gandhiraja Kayathar இருக்கீங்களா? சீட்டு எடுங்க.
அது சின்ன மாட்டுக்காரர் புரிஞ்சிட்டு.
பாண்டியன் தொழில் அதிபர் அவர்களை விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார். கொடி அசைத்து துவக்கி வைப்ப வருகை தந்துள்ள அண்ணன் எம் சி முருகேச பாண்டியன் தொழில் அதிபர் ஐரவன்பட்டி அவர்களை வருக வருக என விழா போட்டுப்பா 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 போட்டுப்பா.
போட்டு போட்டும் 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 போட்டு போட்டு போட்டும் போட்டும்
முதலாவதாக சங்கரபேரி, இரண்டாவதாக வேலிடுபட்டி சக்கமால்புரம், மூன்றாவதாக துரைசாமிபுரம், நான்காவதாக குமரரத்தினாபுரம், ஐந்தாவதாக கயத்தார், ஆறாவதாக கடம்பூர், ஏழாவதாக சீவலப்பேரி, எட்டாவதாக நாலம்புழா திருச்செந்தூர், ஒன்பதாவதாக புதூர் பாண்டியாபுரம் குமரரெட்டியாபுரம்.
போட்டும் போட்டும்.
காடுகளா குதிரைகளா அங்க பாருங்க, சும்மா ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கம்பா தெரியுது பாருங்க. காட்டுகளா குதிரைகளா? முதலாவதாக சங்கரபேரி, இரண்டாவதாக வேலிடுபட்டி சக்கமால்புரம், மூன்றாவதாக கே துரைசாமிபுரம்.
ஸ்லோ ஸ்லோ. ஆ அப்படியே போ அப்படியே போ அப்படியே
தேவதனை மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டி வச்சுக்க. வேலுசாமி மேலதான் கல்யாண காட்சி பண்ண உட்காந்துருக்கா, பாத்துக்க. அரசை பார்த்து ஓட்டுப்பா, அடி தூக்கிறாரா, கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்க. முதலாவதாக சங்கரபேரி, இரண்டாவதாக வேலிடுபட்டி சக்கமால்புரம், மூன்றாவதாக கே துரைசாமிபுரம், நான்காவதாக குமரரெட்டியாபுரம், ஐந்தாவதாக கயத்தார், ஆறாவதாக கடம்பூர், ஏழாவதாக சீவலப்பேரி, எட்டாவதாக நாலந்தலா திருச்செந்தூர், ஒன்பதாவதாக புதூர் பாண்டியபுரம்.
போட்டும் போட்டும்
ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். எங்க பாப்பா ஓட்டுன இதுல ஓட்டு மாட்டுகளா குதிரைகளா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே துரைசாமி புறமா, சக்கமால் புறமா, கலிங்க பட்டியா, சங்கர பேரியா, குமரரெட்டியாபுரமா, கடம்பூரா,
போட்டும் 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 போட்டும். அப்படியே வச்சுக்கோ அப்படியே வச்சுக்கோ.
வலது பக்கம் சாரதிகளா உங்களுக்கு ஒரு கவனம், வலது பக்கம் உங்களுக்கு வலது பக்கம் வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். வண்டி பைய போய் திருப்பப்பா வேல்சாமி, பைய போய் திருப்பு, ஆளுகளை கவுத்துட்டாத, பைய போய் திருப்புப்பா. வேகத்துல இருக்கு கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்க. நடந்து கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். அங்க பாருங்க, சும்மா ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு பல கம்பா தெரியுது பாருங்க. வண்டிகள்லாம் குதிரைக்குள்ள காலை சத்திரப்பட்டி காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிகள். கண்ணுக்கு நடுவுல கொஞ்சம் ஓரமா போய் கேளு.
திரும்பிடு, அட்வான்ஸாக திரும்பிடு. போ போ போ
தனியாக சாரதிகள் கவனத்திற்கு வீடியோ வந்து அட்வான்ஸ் ஆகும்.
போட்டும்.
வீடியோ வந்து வயலில் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகும். முதலாவதாக சங்கரப்பேரி, இரண்டாவதாக கலிங்கப்பட்டி, மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery, நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் எஸ் பி எஸ் கருணாகர் ராஜா, ஐந்தாவதாக எஸ்பி ஹோட்டல் கயத்தார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டுல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கம்மாள் புறமா தீவல சங்கர பேரியா எங்க பாப்பா ஓட்டுன இதுல ஓட்டு பரவ நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலிடப்பட்டி அனுசியா ஜக்கம்மாள்புரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஸ்ரீ பதினெட்டாம் படி Karuppasamy துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி, இரண்டாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலிடப்பட்டி அனுசியா ஜக்கம்மாள்புரம்.
Slow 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 slow
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கலிய காளியம்மன் துணை Kalingapatti R S Sureshkumar Iyengar bakery Duraisamipuram. நான்காவதாக கலிங்கப்பட்டி காளியம்மன் துணை
slow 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 slow
Nambirajan Nambirajan.
slow.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மொட்டையசாமி துணை மாடசாமி துணை ஆதிலட்சுமி குமரட்டியாபுரம் விஷ்ணு காயலூர்ணி காயலூர்ணி.
போட்டும் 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 போட்டும்.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள், ஏழு வண்டிகள் தனியாக. நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்பது வண்டிகளில் ஏழு வண்டிகள் தனியாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா சங்கரப்பேரி, இரண்டாவதாக வீர நாகம்மன் துணை விஷ்ணு பிரகாஷ் அனுசியா ஜக்கம்மாள்புரம். மூன்றாவதாக காளியம்மன் துணை Kalingapatti R S Sureshkumar Iyengar bakery. நான்காவதாக வானமாமலை பெருமாள் துணை S P hotel S I Gandhiraja Kayathar. ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ் பி எஸ் பி கருணாகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர். ஆறாவதாக முட்டையசாமி துணை மாடசாமி துணை ஆதிலட்சுமி குமரரெட்டியாபுரம் விஷ்ணு காயலூர்னி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நாளந்தொல்லா உதயம் துரைப்பாண்டியா திருச்செந்தூர் நெல்லையப்ப யாதவ். ஓட்டி வருகின்ற சாரதி மாஸ்தானம். எங்க பாப்பா வல்லநாடு முருகனா, மாரி ராஜாவா, செல்லச்சாமியா, மரியாள் தலை முருகேசனா, பேரங்குளம் சக்கரபாணியா, நம்பிராஜனா? எங்க பாப்பா ஓட்டுன பைய பாப்பா, பைய பாப்பா வேல்சாமி சென்டர்ல போ, நீ பந்தய பார்க்க நினைக்காத, சென்டர்ல போ, சென்டர்ல வச்சுக்க, சென்டர்ல வச்சுக்கப்பா வேல்சாமி, சென்டர்ல வச்சு அப்படியே சரியா போ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசினை பெறுவதற்கு ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி. இரண்டாவதாக காளியம்மன் துணை Kalingapatti R S Sureshkumar bakery K Duraisamipuram. மூன்றாவதாக வீரநாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலுடுபட்டி அனுசியா ஜக்கமால்புரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக டாக்டர் சுப்பராய பாண்டிய நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி. ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வானவானமாமலை பெருமாள் துணை S P hotel S S Gandhiraja Kayathar.
ம்
ஆறாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ் பி எஸ் பி கருணாகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர். கடம்பூர். ஓட்டி வருகின்ற சாரதி பேரங்குளம் சக்கரபாணி. ஏழாவதாக மொட்டைசாமி துணை மானசாமி துணை ஆதிலட்சுமி குமரரெட்டியாபுரம் விஷ்ணு காயலூர்னி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நம்பி ராஜனா, மாரி ராஜாவா, செல்லச்சாமியா, வல்லநாடு முருகன். அணை எந்திரிக்காதே அணே, வல்லநாடு முருகனா எங்க பாப்பா ஓட்டுனா இதுலையா ஓட்டு, உன் ஆர்வம் எனக்கு புரியுதுனே. கடுமையான போராட்டம். நம்பி ராஜனா, மாரி ராஜாவா, சக்கமால்புரம் செல்ல செல்லச்சாமி சக்கமால்புரமா, வல்லநாடு முருகனா, பேரங்குளம் சக்கரபாணியா, மருகால் தலை முருகேசனா, கண்ணனா? எங்க பாப்பா ஓட்டுனா ஓட்டு, இதுலையா ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வீர நாகம்மாள் துணை பிஸ்கட். அண்ணே அண்ணே வீடியோ வண்டி, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கா.
போட்டு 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 போட்டு.
ரெகுலர் ரசிகன் கொஞ்சம் அட்வான்ஸா வாப்பா. லைவ் ஓடுதா? ஆ வா வா, கொஞ்சம் அட்வான்ஸா வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் வேலிடுபட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லச்சாமி.
தூங்கிட்டு இருந்தானா?
வண்டி அப்படியே போட்டு, வண்டி அப்படியே கொஞ்சம் பைக்கு அப்படியே போயிட்டே இருப்பான்.
தூங்கிட்டு இருக்குதோ? ஆமாம், போ.
அப்படியா? இரண்டாவதாக ராயலனே ராயலனே வண்டியில போட்டு அண்ணே அண்ணே பைக் கொஞ்சம் போட்டு, பைக் கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க, பைக் கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க, பைக் அட்வான்ஸா போயிருங்க.
Slow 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 slow.
ஏ பச்சை கொடி வர்றதுக்கு முன்னாடி பார்த்து சுத்திக்கப்பா. பச்சை கொடி வர்றதுக்கு முன்னாடி அந்த பாலம் இருக்கு வேல்சாமி. ஏ என்ன பூஞ்சிட்டேன்னு வரலையா? ஆண்டிச்சா கொடி ஏ அந்த இதுல ஒரு இந்த ஆலமரத்தை தாண்டனே ஒரு பாலம் இருக்கும். கொடி பரிசு குத்து விளக்கை பெறுவதற்கு செல்லசாமியா பாரதி ராஜாவா?
பின்னாடி போயிட்டு வந்துருமா வேண்டாமா?
ஏ அதுல சுத்து. ஏ இந்த பாலம் அந்த அண்ணன் நிக்கிறாப்புல இதுல சுத்துப்பா. ரைட் சைடு விடுப்பா, ரைட் சைடு விடுப்பா. சரி அழுத்து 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 வேல்சாமி அழுத்து.
ஆமாம், எல்லாம் அவ்வளோ அவ்வளோ வருது. போட்டு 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 ஓட்டுறாங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக சக்கமால் புறமா சீவல பெரியா.
போட்டும்.
கொடி பரிசு குத்து விளக்கை பெறுவதற்கு செல்ல சாமியா மாரி ராஜாவா? எங்க பாப்பா நம்பி ராஜனா வல்லவர முருகனா குத்து விளக்கை பெறுவதற்கு செல்ல சாமியா மருகால் தலை முருகேசனா மாரி ராஜாவா நம்பி ராஜனா? அப்படியே சுத்திக்க, அப்படியே சுத்திக்க. கொடிய பார்த்துக்கணும். இதுல உள்ள விடு. இதுல உள்ள விடு. போன வந்தோடனே மாட்டுக்கு போயிடாத.
சென்ட்ரு வேணா, சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரு. சென்டா.
அண்ணே அண்ணே வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க. பச்சை கொடியில வருஷம் ஓட்டுங்க. பச்சை கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
சரி போ போ.
மாநில மாவட்ட சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு இந்த பந்தயம்.
வா வா. ஸ்லோ இன்னும் காட்டி வேலை காட்டல. ஸ்லோ ஸ்லோ போட்டோம். போ போ சென்ட்ரு.
போட்டோம் போட்டோம்.
விரட்டு மட்டும் ஓடிக்கணும், விரட்டு மட்டும் ஓடிக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒன்பதாவது சீட்டிலிருந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் ஆர் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியாபுரம்
ஓ, இந்த பக்கம் இரு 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 மாத்துறாங்க, இறங்கியிருக்காங்க. போ போ. ரைட், அந்த பக்கமே போயிரு. இப்போ ஓட்டுறது அவரு. போயிரு போயிரு. போ, கொண்டு போ. அப்படியே ஸ்லோ பண்ணிக்கோ, போ. முன்னாடியா? சரி போ.
நான்காவதாக மொட்டை நான்காவதாக ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை ஆர் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியாபுரம் உத்தன் ரோஹிதா. எங்க பாப்பா, எங்க பாப்பா? ஜக்கம்மாள்புரம் செல்வமா, ஜக்கம்மாள்புரம் செல்லசாமியா, மருகால் தலை முருகேசனா, மாரி ராஜாவா? ஓட்டுனா இதுலயா ஓட்டு? நான்கு பரிசுகள் இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு ஜக்கம்மாள் வீடியோ வண்டி, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. காலை பெரிய ரெகுலர் கூட வந்துருங்க. ரெகுலர் பேரு தான் அடிக்கடி வாயில வருது. ஆனா எங்களெல்லாம் எடுக்காத, மாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு வா. ஆ, எங்களெல்லாம் எடுக்க மாட்டியா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தை இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு புத்தான முதல் பரிசு இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரியா பதினெட்டாம் படி கருப்பண சுவாமி துணை எம் எம் ராஜா பிரதர்சா மாரி ராஜாவா, மரியாதை முருகேசனா, சக்கமால்புரம் செல்லசாமியா, சக்கமால்புரம் செல்வமா? எங்க பாப்பா ஓட்டுனா இது இல்லையா ஓட்டு? விட்டது ஒன்பது வண்டி, வர்றது நாலு வண்டி, நான்கு வண்டிகள் முதலிடத்தை பிடிப்பதற்கு நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா மைக்கொண்டி வேல்சாமி.
போனோம் போனோம் போனோம்
எங்க பாப்பா வரதுனா தலையா தலைவனா எங்க பாப்பா ஓட்டுனா இதுல ஓட்டு?
போனோம் போனோம். ஓ
ஆடுகளா குதிரைகளா? காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் சிறிய மாட்டில் ஒன்பது வண்டிகள், நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் நான்கு வண்டிகள் தனியாக.
ஓரத்தை பிடிச்சிட்டாங்களா?
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமி துணையா எம் எம் ராஜா பிரதர்ஸா கடுமையான ஒரு பின்னாடி வண்டி ஏறிக்கப்பா, ரெஸ்ட் மட்டும் ஓட்டிக்கப்பா.
சென்ட்ரா சென்ட்ரா வை சென்ட்ரா. ஓ
வீடியோ வண்டி உங்களை தப்ப சத்தம் போடுறாப்ல அண்ணே, அது ரேகா ரசிகத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றாப்ல, என்ன வர்றேன் கூப்பிட்டு சொல்றாப்ல. வாப்பா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கப்பா, வாப்பா வாப்பா கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துக்கப்பா.
Slow slow.
Zoom பண்ணிக்கப்பா, நல்லா ஜூம் பண்ணிக்க. ஜூமிங் போட்டுக்கிறீங்க இல்லையா?
போதும்.
ஆ ஆ ஜூமிங் பண்ணி எடுத்துக்கப்பா. கடுமையான போராட்டம். ஒன்பது வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக விட்டது ஒன்பது, வர்றது நாலு. எங்க பாப்பா மாடுகளா குதிரைகளா கண்டெல்லாம் காட்சியா பாரு.
போட்டும் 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 போட்டும்.
அந்த பாரு ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கொம்பா தெரியுது பாரு. எங்க பாத்துருவான் மூத்த சாரதியா இந்த சாரதியா? எங்க பாப்பா சக்கமால்புரம் செல்ல சாமியா, மருகால் தலைவர் முருகேசனா, மாரி ராஜாவா? எங்க பாப்பா ஓட்டுனா இதுல ஓட்டு. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துப்பா. மைக் வண்டி வேல்சாமி நேரத்தை ஓட்டிக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வானமாமாம்பளை பெருமாசனை S P hotel S I Gandhiraja Kayatha ஓட்டி வருகின்ற சாரதி நம்பிராஜா. ஆறாவது மாடு எதுனே தெரியல. கடுமையா அண்ணே பைக் வந்தா கலப்படி வரீங்க, பைக் வேற வண்டி வந்துச்சுன்னா கலப்படி வரீங்க. அண்ணே அந்த அந்த பைக் அண்ணே நாலாம் மாட்டி பொறுத்த பைக் தயவு செஞ்சு வண்டியை பாட்டுங்க. சொல்ற கேளுங்க, பன்னெண்டு ரூபாய் தயவு செஞ்சு வண்டியை பாட்டுங்க. அந்த பைக்கை வந்து அண்ணே அஞ்சாவது மாட்டி பொறுத்தவரை வரைய வருங்க.
ஓ
நீங்களும் கொஞ்சம் வண்டியை பாட்டுங்க. மாடு அஞ்சாறு மாட்டை பார்த்தா தான் பிடிக்கும். வேல்சாமி லேசா ஓட்டிக்க. வேல்சாமி ஓட்டிக்க ஓட்டிக்க. அண்ணே அந்த நான் அஞ்சாறு மாட்டி பொறுத்தவரை ஒரு டூ வீலர் தயவு செஞ்சு கொஞ்சம் ஓரம் அடிக்காங்க. மாடு மாட்டை பார்த்தா தான் பிடிக்கும். பூரா உழைப்பு உள்ளோட்டி பூரா உழைப்பு. யாரும் மெத்தல குண்டி வச்சு உட்காரல. ஏ வர்றா ஏறிக்கப்பா, வர்றா ஏறிக்கப்பா ஏறிக்கப்பா. தம்பி தலைவனா மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கப்பா, விரசு மட்டும். சரி சரி சொல்லிட்டேன், விரசு மட்டும் ஓட்டிக்கப்பா. சரி நீங்க சண்டை வராதியா, மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பணசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கர பேரு ஓட்டி வருகின்ற சாரதி மாரிராஜா சரவணா. இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவிரத்தை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசார். மூன்றாவதாக வீர நாகம்மாள் துணை விஷ்ணு பிரகாஷ் மேலிடுபட்டி மேலிடுபட்டி அனுசியா சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி சக்கமால்புரம் செல்ல செல்லசாமி கலை.
திரும்ப இடம் வந்துட்டோ? இல்லை இல்லை போதும்.
நான்காவதாக கடைசி சீட் வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஸ்ரீ செல்வமுத்து விநாயகர் துணை ஆர் பேசியம்மாள் புதூர் பாண்டியாபுரம் உசன் ரோஹித் புதர் ரெட்டியாபுரம். சாரதிகள் கவனத்திற்கு ஒரு வளைவு வளைவு உங்களுக்கு இடது பக்கத்து வளைவு. சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு இடது பக்கத்து வளைவு.
போட்டும் போட்டும்.
கயிறு பத்திரம் கொடி பத்திரம், கயிறு பத்திரம் கொடி பத்திரம் வட்டி பத்திரம்.
அட்வான்ஸாக திரும்பிடுவேன். சில பேர் இருக்குல்ல.
இருக்குப்பா, தோலை இருக்கு, இழுவ கம்பி இருக்கு, எல்லாமே இருக்குப்பா, தோடு இருக்கு, அனைத்து இருக்குப்பா. மாட்டுகளா குதிரைகளா? விட்டது ஒன்பது, நாலு. எங்க பாப்பா ஓட்டுங்க, ஓட்டு. எங்க பாப்பா மாரி ராஜாவா ஜக்கம்மாள்புரம் செல்லச்சாமியா? வீடியோ வண்டி பெண்டில் கொஞ்சம் வாங்க, அட்வான்ஸ் வர ஓட்டிக்கங்க.
போட்டு போட்டு
வேல்சாமி ஓட்டுப்பா. வேல்சாமி தூக்கு. வேல்சாமி கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மாரி ராஜாவா டாக்டர் சுப்பரா பாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவல பேரியா? எங்க பாப்பா இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மாரி ராஜாவா மருகால் தலை முருகேசனா?
ஆ
எங்க பாப்பா ஓட்டுனா இதுலயா ஓட்டு? மாட்டுல ரெக்க கடிக்கிட்டு பறக்குதியா. உள்ளோட்டு பூரா உழைப்பு உழைப்பு உழைப்பு. நான்கு வண்டிகள் நான்கு வண்டிகளுக்கு தனியாக மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வீர நாகமாத்துறை விஷ்ணு பிரதர் கோல்டு பத்தி அதிசயா ஜக்கம்மாள் குலமா ஸ்ரீ செல்வ முத்து விநாயகர் துணை ஆர் பேச்சியம்மாள் ஊர் பாண்டியாபுரம் முதல் குமரராஜாபுரமா? எங்க பாப்பா எங்க பாப்பா அருமையான கிளைமேட், அருமையான ஓட்டு. மாடுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சியப்பா. சத்திர பெட்டியில் காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிகள், கண்ணுக்கு இனிமையான காட்சிகள் பா. வீடியோ வீடியோ ஓகே ரசிகா பார்த்துக்கிட்டே போறியா?
போட்டும் போட்டு போட்டு
ஏன் வேன் போட்டுப்பா வேல்சாமி. வேலை தொடர்ந்தா கொஞ்சம் ஓட்டி வச்சுக்கோ. மாடு ஓட்டுறாங்க, எல்லை ஓட்டு ஓட்டுவாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா ஓட்டிக்கோ. அட்வான்ஸா ஓட்டி ஓரம் கட்டிக்க நம்மளுக்கு. அப்படியே போ அப்படியே போ, அதுக்கு மேல ரொம்ப ஓட்டாத. கடுமையான போராட்டம். மழை வேற வந்துருச்சு. மாடுகளா குதிரைகளா? விட்டது ஒன்பது, வர்றது நாலு. தலை சிறந்த மாடுகள், மதிப்பு மிகு மாட்டினுடைய உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள் கலந்து கொள்ளும் மாபெரும் மாபெரும். ஏ வேல்சாமி ஓகே. எங்க பாப்போம் மாரி ராஜாவா மருகால் தலை முருகேசனா? எங்க பாப்போம் ஓட்டுனா இதுல ஓட்டு.
போட்டும் போட்டும் போட்டு போட்டு
எம் எம் ராஜா பிரதர் சீவல பேரியா டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாங்க
போட்டும் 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 போட்டு போ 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 ஓட்டு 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 ஓட்டு.
சங்கர பேரியா சீவல பேரியா? மழை வந்துருச்சியா? மழை வந்துருச்சியா? எங்க பாப்பா நல்ல கிளைமேட் ஓட்டியா? எங்க எருது அடிக்காமையா? ஏ கரண்ட் அடிக்கிறியா?
ஐயோ மழை வேற பெய்யுதே,
எங்க பாப்பா ஓட்டுனா இதுல ஓட்டு.
ஒன்றும் பண்ண முடியாதப்பா.
மழை வேற ஓட்டியா?
ஆ
ஓட்டு ஓடுற ஓடுற ஓட்டு.
ஓடி முடிச்சிருவாங்களோ.
கடுமையான போராட்டம். கடுமையான எல்லை எல்லைக்கு குத்துவிளக்கை பெறுவதற்கு மாறி ராஜாவா கோப்பை வெற்றி கோப்பை சுழல் கோப்பை சுழல் கோப்பையை பெறுவதற்கு தங்களை பேரியா தீபா பேரியா?
போட்டும் போட்டு போட்டும் போட்டும்
எங்க பாப்பா மருகர்களை முருகேசனா?
போட்டும் போட்டு ஓட்டு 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 ஓட்டுனா ஓட்டுனா.
முன்னாடி போங்கப்பா.
மாடு வெளியில மறிச்சுக்க யாரும் உதவி பண்ணக்கூடாது, யாரும் உதவி பண்ணக்கூடாது. எங்க பாப்பா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக சங்கரப்பேரி, இரண்டாவதாக சீவலப்பேரி, மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
செல்லச்சாமியா செல்வமா, செல்லச்சாமியா செல்வமா, செல்லச்சாமியா செல்வமா. கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக சக்கமால்புரம் செல்லச்சாமி, நான்காவதாக ரோஹித் ஹுசைன் குமாரராஜாமலம்.
மலைக்கு வேற வேலையே கிடையாது. சம்மந்தம்லாம் பேசு.